ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணி தான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ 12 ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை 31 நாட்கள் இந்த யோக பலனை 12 ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, bhudhan ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த 31 நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு 12 ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனையில் மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் 31 நாட்கள் வாழ்க்கையில பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. என்ன சார், வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டோம் சார். கடந்த காலத்தில், கடந்த 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் மாதிரி கடன் பிரச்சனையில் மாட்டாதவங்க யாருமே கிடையாது. அது வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் கூட கடன் வந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில நான் யோசிச்சே பார்க்கல, எப்படி இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில பெரிய பணத்தை, பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய யோக பலனை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதாதித்ய யோகம். அதுல இன்னொரு விசேஷம்னா, இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு புத பகவான் தான் ஆட்சி பெறக்கூடிய கிரகம். உங்க ராசியாதிபதியே புத பகவான். அவர் 11ஆம் இடத்துல அடுத்த ஒரு மாதம், அதாவது 31 நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலனை கொடுக்க போறார். அப்ப தொழில் துறையில இருக்கவங்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் பண வரவுகள் உண்டான்னு கேட்டா கண்டிப்பா உண்டு. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா அடிச்சு எல்லாத்தையும் உடைச்சி பெரிய லெவல்ல பணத்தை சம்பாதிக்க போறீங்க. அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா போதும். நிறைய கன்னிராசி என்பதுனா பிஸ்னஸ் பண்றவங்க சோர்ந்து போயிட்டீங்க. பழைய மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை சார், இப்போ நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு, ஆன்லைனில் நிறைய பண்ணுறாங்க, இப்படி இப்படின்னு மனசில் ஏதாவது ஒன்று குழப்பிக்கிட்டு நீங்கள் தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை நியூஸை கேட்டுட்டு அப்படியே குழம்பி போய் உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் முதல்ல தூக்கி வெளில போடுங்க. உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியும், உங்களால் சாதிக்க முடியும், உங்களால் சம்பாதிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்வேன். அது எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிங்க. அந்த யோசனை வெற்றி பெறக்கூடிய நேரம், பெரிய லெவலில் தொழிலை சம்பாதிக்கக்கூடிய நேரம், தொழிலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய நேரம், தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகக்கூடிய நேரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இதுலேருந்து எப்படி வெளில வரனே தெரில சார், என்னால் வெளில வர முடியுமான்னு தெரியல அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு வாழ்க்கையில மாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நிறைய வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு. நீங்கள் வேலையை விட்டுட்டு வேலை தேடலாம் நினச்சிருப்பீங்க, கடைசியில் வேலை கிடைக்காம போயிருக்கும். சில பேர் யாராவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி யாராவது கூப்பிட்டுருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் சேர்ந்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியில்லாதனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வேலை பிடிக்காமல் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களை நெருக்கடி கொடுத்து உங்களை வேலையை விட்டு வெளியில் அனுப்பலாமான்ற யோசனையில் உங்கள் கம்பெனி போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு நெருக்கடியோட வேலையில செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த நெருக்கடியெல்லாம் விட்டுட்டு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போது. எங்கே சார் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இன்டர்வியூலாம் வந்து எல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன், ஆனால் ரிசல்ட் வரல, சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, எதுவும் சொல்ல மாட்றாங்க, ரெண்டு கம்பெனியில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், தரேன்னு சொல்கிறாங்க, கிடைக்குமானா கண்டிப்பாக அடுத்த 31 நாட்களில் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சி அதன் மூலமாக உள்ள நீண்ட நாள் பிரச்சனை, இந்த வேலை போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா பேங்க் லோன் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் கட்ட முடியல, பர்சனல் லோன் கட்ட முடியல, இது தவிர பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கமிட்மெண்ட்ஸ் நிறைய வச்சுப்பீங்க எப்பவுமே. அதுதான் அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை. கமிட்மெண்ட் வச்சுக்கலாம், ஆனால் கமிட்மெண்ட் வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களை வேலை நிரந்தரமாக இருக்குமான்னு யாரும் யோசிக்கிறதே கிடையாது. வேலை நிரந்தரமாக தான் சார் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, திடீர்னு இப்படி வந்து மாட்டும் நான் எப்படி சார் யோசிக்கிறது, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து வேலை வாய்ப்பு கிடைச்சி பழைய மாதிரி நீங்கள் பழைய லோன்லாம் கட்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை ஏமாந்த நிறைய பேர் இருக்கீங்க. பணம் போட்டேன் சார், கடைசியில் வந்து நஷ்டமாகி போயிடுச்சு, இருக்கிற பணம்லாம் போயிடுச்சு. கவலைப்படாதீங்க, நீங்கள் சம்பாதிச்ச பணம் தான் திருப்பி சம்பாதிக்க முடியும். அந்த ஆறுதலோட திருப்பி முயற்சி பண்ணீங்கன்னா வாய்ப்புகள் உண்டு. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னா வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கான யோசனைகள் வரும். அந்த யோசனைகள் வெற்றி பெற்று வெளிநாடு சென்று பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை ஈரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுக்க போது. அதற்கான முயற்சிகளும் இந்த கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். வெளிநாடு கண்டிப்பாக போவீங்க. சில பேர்லாம் ட்ரை பண்ணி அதுக்கு பணம்லாம் கட்டி கூட சில பேர் ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இப்போ எப்படி தெரியும்னா உங்களுக்கு எந்த கண்ட்ரியில் நம்மளுக்கு கிடைக்கும், எந்த கண்ட்ரியில் கிடைக்காது, நம்ம என்ன எக்ஸாம்ஸ் எழுதணும், நம்மளுக்கு என்ன ப்ரொஃபைல் இருக்குது, எல்லாமே அத்துப்படியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் 10 பேர் கவுன்சிலிங் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான் விஷயம். அதை பற்றி பழைய விஷயத்தை பற்றி நினச்சதை பற்றி யோசிக்காதீங்க. யோசிக்காமல் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம் உண்டு, வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கு யோகம் உண்டு. சில பேர் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், வெளிநாட்டில் வேலை போயிடுச்சு சார், நான் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன். கவலையப்படாதீங்க, அடுத்த 31 நாட்கள் வேலை கிடச்சே தீரும், அதில் டவுட்டே கிடையாது. நீங்கள் அது எவ்வளோ பெரிய பொசிஷன்லேருந்து கூட போயிருக்கலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனையில் கூட நீங்கள் போயிருக்கலாம். கடந்த ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக வேலை இல்லாதவங்க நிறைய பேர் கன்னிராசி நண்பர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் உறுதியாக ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு நியூஸ், வேலை கிடச்சிருச்சுன்னு வரும். வரும்போது என்னென்னா சில பேருக்கு ஏதாவது ஒரு கம்மி சம்பளம் இருக்குன்னா எடுத்துக்கங்க. சில பேருக்கு வரும் அது மாதிரி. ஏன்னா சில சுயஜாதகத்தில் சில பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்குது. சில பேர் ராகு திசை நடக்குது, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு செவ்வாய் திசை குரு திசை பிரச்சனையை கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு வேலையை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வெளிநாட்டிலையும் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தை திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த பூதாதித்ய யோகம். நீங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு வரனை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் யாருக்காவது பிரேக்கப் ஆயிருக்குன்னா காதலில் வெற்றி கிடைக்கும். காதலில் யாருக்காவது சொல்லி வீட்டில் திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமண யோகத்தை நீங்கள் பிடித்த பெண்ணையே, நீங்கள் பிடித்த வரனையே, நீங்கள் காதலித்த பெண்ணையே, காதலித்த வரனையே திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த பூதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நீங்கள் நினச்ச விஷயம்லாம் நடக்கும் சார் வாழ்க்கையில். எப்படா இப்படிலாம் நடக்குது, இத்தனை நாள் இதெல்லாம் நடக்கலையே, நீங்களாம் எங்கடா போனீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
ஏதோ ஒரு காரணம் இருக்கும் பிரியறதுக்கு. பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகலாம் சில பேர் பிரிஞ்சவங்களாம் கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்கெல்லாம் அதெல்லாம் மறந்துட்டு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் டைவர்ஸ்லாம் போயாச்சு சார், டைவர்ஸ் ப்ரொசீடிங் இருக்குது, அது நடக்க மாட்டேங்குது, அதுதான் கஷ்டமாக இருக்குது, என் குழந்தை என்கிட்ட வரமாட்டேங்குது, இந்த மாதிரி யோசனை இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குலையும் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு வேற ஒரு மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு அதுக்கான யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி இடம் விற்கிறதுக்கு நிறைய கன்னிராசி என்பவர்கள் என்ன பிரச்சனைனா, பிஸ்னஸில் இருப்பீங்க, ஏதாவது லோன் வாங்கியிருப்பீங்க, அந்த லோனை வாங்குறதுக்கு லோனை கட்டுறதுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணலாம்னு நினைக்கும் போது சேல் ஆகாது. அதே மாதிரி நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, 2-3 ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட அதை விற்றுட்டா நம்ம லோன் கட்டிடலாம், நம்மளுக்கு வேலையில் பிரச்சனை வராதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பண்ண முடியல, விற்க முடியல. அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை அப்பாட அந்த கடனை தீர்த்தா போதும்டா, நிம்மதிதான் வாழ்க்கையில் வேணும், வேறு எதுவுமே வேண்டாம், வேலைக்கு போனால் கூட கஞ்சியோ கூட குடிச்சிக்கலாம், ஆனால் அந்த கடன் பிரச்சனை வாங்கிட்டு படாத பாடுபட்டம் பாருங்கள் சார், போதும் சார்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு முடிவுக்கு வரும். உங்களோட அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக உங்களோட கடன் பிரச்சனை தீரும். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலத்தில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, அது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை பர்சனலாக தான் இருக்கலாம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பணம் வர வேண்டிய கேஸாக இருக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான கோர்ட்டு கேஸு, அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான கோர்ட்டு எல்லாத்தையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத யோகத்தை கொடுக்கக்கூடிய, பணத்தை கொடுக்கக்கூடிய, செல்வத்தை கொடுக்கக்கூடிய, நினைத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த புதாதித்ய யோகம் கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்களுக்கு அடுத்த 31 நாட்கள் கொடுக்க போகுது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன், ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது. அதே போல் முக்கியமாக புதன் திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு PDFல கொடுக்குறோம்.
இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லையும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்குன்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.